தினமணி பத்திரிகை செய்தி. அவதூறு வீடியோக்களை நீக்க வேண்டும், ஏ.ஆர். ரஹ்மான் நோட்டீஸ். இசையமைப்பாளர் ஏ.ஆர். ரஹ்மான் குறித்த அவதூறு வீடியோக்களை நீக்க வேண்டும் என சமூக வலைத்தளங்கள் மற்றும் யூடியூப் சேனல்களுக்கு நோட்டீஸ் வழங்கப்பட்டுள்ளது. ஒரு மணி நேரம் அல்லது அதிகபட்சம் 24 மணி நேரத்துக்குள் அவதூறு பதிவு மற்றும் வீடியோக்களை நீக்க வேண்டும் என ஏ.ஆர். ரஹ்மான் தரப்பு வழக்கறிஞர்களிடமிருந்து நோட்டீஸ் விடுக்கப்பட்டுள்ளது. இதனை ஏ.ஆர். ரஹ்மான் தனது எக்ஸ் தள பதிப்பில் பகிர்ந்துள்ளார். விவாகரத்து முடிவு. தமிழ் சினிமாவில் ரோஜா படம் மூலம் அறிமுகமான ஏ.ஆர். ரஹ்மான் ஹிந்தி, ஆங்கிலம் என பல்வேறு திரைப்படங்களுக்கு இசை அமைத்துள்ளார். 1995ஆம் ஆண்டு சாய்ரா பானுவை ஏ.ஆர். ரஹ்மான் திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதிக்கு கதீஜா, ரஹீமா என இரண்டு மகள்களும் அமீன் என்ற ஒரு மகனும் உள்ளனர். இந்நிலையில் தனது 29 ஆண்டு கால திருமண வாழ்க்கையில் இருந்து இருவரும் பிரிவதாக அறிக்கை வெளியிட்டனர். இருவரின் உறவில் ஏற்பட்ட உணர்வுபூர்வமான அழுத்தங்களால் இந்த முடிவை எடுத்திருப்பதாக ஏ.ஆர். ரஹ்மான் குறிப்பிட்டிருந்தார். நாங்கள் 30 ஆண்டு அடைய வேண்டும் என்று நம்பினோம். ஆனால் எல்லா விஷயங்களும் நாம் நினைப்பது போன்று நடப்பதில்லை என்று தனது எக்ஸ் பக்கத்தில் இது குறித்து ஏ.ஆர். ரஹ்மான் பதிவிட்டிருந்தார்.